இன்னும் ஒரு நிமிஷம்.
ஹாய் நண்பர்கள்,
ஹாய் நண்பர்களே, சாப்பிட்டீங்களா? உடம்ப நல்லா வச்சுக்கோங்க.
லைக் போடுங்க.
லைக் போடுங்க. விவசாயத்தெல்லாம் போடுறேன், நீங்க லைக் போடுங்க. யாருமே லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. போ போ உங்க சேட்டை. யாருமே நீங்க லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. என்ன சொல்றது?
ம் செய்யக்கூடாது.
லைக் போடுங்க. திரும்ப வீடியோ போடும்போது யாருமே நீங்க லைக்கும் போட மாட்டேங்க. உங்களுக்குலாம் நாங்க லைக் லைக் போட்டா எங்களுக்கு நீங்க தான் போட மாட்டீங்க. என்னோட அதெல்லாம் பாட்டு பாட்டா இருக்கு.
ஏய் மெசேஜ் வந்துருச்சுடா, லைக் வந்துருச்சுடா,
எங்க?
பேசு, நான் சொல்றேன்.
ஹலோ மக்களே, இப்பதான் எனக்கு ஹாப்பியா இருக்கு. இன்னும் கொஞ்சம் லைக் பண்ணணும்.
டீனோ நான் தேனி, டீனோ நாங்கள் தேனி.
டீனோ, நாங்க தேனியில இருந்து பேசுறோம். லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டீனா அண்ணா சாப்பிட்டீங்களா? டீனா அண்ணா சாப்பிட்டீங்களா?
டீனா, நீங்க நல்லா சாப்பிட்டீங்களா?
நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல போட முடியுமா கொஞ்சம்?
வணக்கம்டா மாப்பிள்ள சொல்லுவாரு அவர் ஊர். ஆமாண்டு வணக்கம்டா மாப்பிள்ள ஊரு.
வணக்கடா மாப்பிள்ள ஊரு.
தீனா பிரதர் சாப்பிட்டீங்களாண்டு.
டீனா பிரதர் சாப்பிட்டீங்களா?
உங்கள் முழு பேர் கமெண்ட் பண்ணுங்க.
உங்க முழு பேர் கமெண்ட் பண்ணுங்க. என்ன இருக்கா?
வாங்க, எங்கள் வீடியோ எல்லாமே நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
எங்க வீடியோலாம் நல்லா பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.
கன்னியாகுமரியா? சூ நல்ல ஊர் தீனா, நல்ல ஊர் கன்னியாகுமரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது?
தீனா கன்னியாகுமரி நல்ல ஊர், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டீனா கண் கண்ணை ஊரு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
இந்த இதை நான் மாட்டுறேன், மாட்டு அதை மாட்டித்தரேன்.
ஆ? அப்பா பார்த்து பக்கத்து.
சொல்லு பாப்பா. சுரேஷ் டிரைவர் டிரைவிங் வீடியோ போடுவோம்.
சுரேஷ் டிரைவர் வண்டி நாங்க போடுவோம்.
டிரைவிங் வீடியோ போடுவோம்.
டிரைவிங் வீடியோ போடுவோம்.
நெக்ஸ்ட் வீக்லேருந்து அடுத்த வாரத்துலேருந்து வீடியோ போடுவோம். அடுத்த வாரத்துலேருந்து டிரைவிங் வீடியோ போடுவோம்.
அடுத்திருந்து டிரைவிங் வீடியோ போடுவோம்.
சுரேஷ், நீங்கள் நாங்கள் அடுத்த வாரத்துலேருந்து டிரைவிங் வீடியோ போடுவோம், நீங்கள் ரெகுலராக எங்கள் வீடியோ பாருங்கள் அப்படின்னு. சுரேஷ், நீங்கள் டிரைவ் டிரைவிங் வீடியோ அடுத்த வாரம் போடுவோம், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு.
சுரேஷ், நாங்க அடுத்து டிரைவிங் வீடியோ போடுவோம், நீங்க பாருங்க.
உங்களுக்கு எந்த மாதிரி டிரைவிங் வீடியோ போடன்னு கேளு.
உங்களுக்கு எது மாதிரி டிரைவர் வீடியோ போடுறது?
ஓய் கரலா ஓய்ங்க. கரலா ஒய்.
வேறெல்லாம் ஓய்.
தீனா ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் பாப்பா. உங்கள் அப்பா என்ன ஒர்க் பண்ணுறாரு? டிரைவரை கார் வச்சு ஓட்டுறாரு.
கார் வச்சு எங்க அப்பா ஓட்டுறாரு.
தீனா அங்கிள்.
டீனா அங்கிள்.
ஐடியில் ஜாப்பெல்லாம் எப்படி போகுதுன்னு கேளு.
ஐபிஎல் ஜாக்லாம் எப்படி போகுது?
ஐடியில் ஜாப்புலாம் எப்படி போகுது தீனா அங்கிள்?
ஐடில ஜாக்கா?
ஜாப்பு ஜாப்பு வேலை வேலையெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு.
ஐடில ஜாக். ஐடில எப்படி வேலை போகுது?
சரி, நாலு கார் என்கிட்ட ஏற்கனவே இருக்குங்க. டீனா அங்கிள் என்கிட்ட நாலு கார் இருக்கு.
டீனா அங்கிள் என்கிட்ட நாலு கார் இருக்கு.
சதீஷ் லைக் போட்டதுக்கு நன்றி. சதீஷ் லைக் போட்டதுக்கு நன்றி.
சதீஷ் லைக் போட்டதுக்கு நன்றி.
சதீஷ் சாப் சதீஷ் அங்கிள் சாப்பிட்டேன்.
சதீஷ் அங்கிள் நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
டூ வீலர் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. டூ வீலர் நீ எப்படி கற்றுக்கிட்டேன்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாருன்னு.
டூலர் எங்க அப்பா சொல்லி தந்தாங்க. டூலர் எங்க அப்பா சொல்லி தந்தாங்க.
எலும்பன் சிக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேளு. எலும்பன் சிக்கா நல்லா இருக்கீங்களா?
எருமை சுக்கா நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்ப உங்க ஹிந்தியா?
அவங்க சதீஷ்ட சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? சரி, நல்ல சதீஷு சப்பாத்தி சாப்பிட்டீங்களா?
என்னது?
நல்லதா.
சதீஷ் சப்பாத்தி சாப்பிட்டீங்களா?
நீ என்ன சாப்பிட்ட சொல்லு.
ம், இட்லி.
சொல் சொல்லு.
நான் இட்லி சாப்பிட்டேன்.
சுரேஷ் ராமுக்கு ஓகே, நன்றி அப்படி, thank you.
Suresh மாமாவுக்கு நன்றி.
ஒம்பது லைக் வந்துருச்சுப்பா. ஹாய், லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
நீ என்ன சாப்பிட்ட சதீஷ் அங்கிள்? நான் நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு.
ம், சரி சங்கர், நான் என்ன சரி சங்கர், நான் என்ன சாப்பிட்டேன்?
நீ என்ன சாப்பிட்ட சொல்லு.
இட்லி.
அழகா பேசுறியாம்மா சதீஷ் அங்கிள், thank நன்றி அப்படின்னு.
சரேஷ் அங்கிள் நன்றி.
தேனி அங்கிள், நான் போய் தூங்க போறேன்.
டீனா அங்கிள், இப்ப போய் தூங்க போறேன்.
சதீஷ், நாங்கள் தேனி அப்படின்னு.
ஆ?
எங்கள் ஊர் தேனி.
எங்க ஊர் தேனி.
சரி பாய், நாளைக்கு மீட் பண்ணுவோம் அப்படின்னு.
பாய், நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வீடியோ.